Om Sairam. Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். போன எபிசோட்ல புரந்தரே ஒரு சின்ன குழந்தையாக ஒரு அம்மா கிட்ட போய் நம்ம கஷ்டத்தை, நம்ம குறை என்ன அப்படின்னு நம்ம அம்மா கிட்ட எப்படி சொல்லுவோம்? எல்லா உரிமையோட சொல்லுவோம். என்ன நம்பிக்கையில? நம்ம அம்மா நம்மளை பார்த்துப்பாங்க. நம்மளுக்கு ஒரு கஷ்டம்னா முதல்ல துடிக்கிறது ஒரு குழந்தை அப்படின்னா ஒரு அம்மா தான். நம்ம பெரியவங்க ஆனாலும், நம்மளுக்கு 30 வயசோ 40 வயசோ ஆனாலும் நம்ம அம்மா இருக்காங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு கஷ்டம்னு சொல்லும் பொழுது உடனடியாக துடிக்கிறது அம்மா. அதுதான் தாயோட மனசு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரிதாங்க புரந்தரே. புரந்தரேக்கு யாருமே கிடையாது. அம்மா இல்ல, அப்பா இல்ல, அவருக்கு எல்லாமே பாபா. அம்மாவும் பாபா, அப்பாவும் பாபா, நண்பனும் பாபா, உயிர் மூச்சும் பாபா. தன்னுடைய வாழ்க்கையில ஒரு சொலேஸ் அப்படிம்பாங்க, இவங்க கிட்ட சொன்னா நம்மளுக்கு நிம்மதி இருக்கும், அதுவும் பாபா. அப்ப எல்லாமே பாபானா அந்த பாபா இவ்வளவு திட்டினார் அப்படின்னா எங்க போவார் புரந்தரே? நம்ம யோசிக்கணும். அப்போ புரந்தரே ராதாகிருஷ்ணமாயி வீட்டுல இருந்து கிளம்பி நேரா போய் அழறார். பாபா, ஆசையா நான் வாங்கின்னு வந்த பூக்கள், நான் என்ன கேட்டேன் உங்ககிட்ட? அந்த பூக்களை சாவடியிலேருந்து சாத்தைவாடாக்கு போற வழியில வைக்கணும் அப்படின்னு எவ்வளவோ கெஞ்சி பார்த்தேன் பாபா. ஆனா நீங்க என்னை எவ்வளவு திட்டி அமிச்சீங்க. ஆனா இப்ப பாருங்க பாபா, நான் இப்ப கூட சொல்றேன், அந்த பூக்கள் எல்லாம் அந்த செடி செத்து போயிடுது பாபா. இனிமே இந்த செடிக்கு உயிர் இருக்காது, வேண்டாம் பாபா, இப்பேற்பட்ட வாழ்க்கை எனக்கு வேண்டாம். தயவு செஞ்சு உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன். உங்களுக்கோ என்னை கண்டா பிடிக்கல பாபா, நீங்க என்ன எப்ப பாரு திட்டுறீங்க. ஆனா உங்க மேல தப்பில்ல, நான் தப்பு பண்ணியிருக்கேன்னு எனக்கு தெரியும், அதனாலதான் என் பாபா திட்டுறாருன்னு எனக்கு தெரியும். அப்பேற்பட்ட வாழ்க்கை இந்த கேவலமான ஒரு பிறவி எடுத்து எனக்கு வேண்டவே வேண்டாம் பாபா. தயவு செஞ்சு என்னை இந்த நொடி என்னை கொலை பண்ணிடுங்க. என்னை கொலை பண்ணிட்டு எந்த பூக்கள் உங்களுக்கு நான் சாத்தி உங்களை அழகு பார்க்கணும்னு நினைச்சேனோ அதே அந்த செடி எல்லாம் என் மேல போட்டு, இருந்த அந்த காஞ்சி போன பூக்கள் இருக்குல்ல அதெல்லாம் என் மேல போட்டு என்னை புதைச்சிருங்க பாபா, நான் நிம்மதியா செத்து போயிடுறேன். இந்த அடியனுக்கு இந்த ஷிரடியில பாபா கையால கொலை பண்ணிட்டார் அப்படின்ற அந்த புண்ணியம் எனக்கு சேரும். இந்த ஷிரடியில என்னோட உடம்பு, என்னோட பாடி இருக்கு, ஏன்னா அந்த இடத்துல புதைங்க அப்படின்னே சொல்லிட்டார். அப்ப இந்த இடத்துல என்ன பாபா புதைச்சிட்டார், ஷிரடியில என்னோட உடம்பு இருக்கு அப்படின்ற அந்த சந்தோஷம், அந்த நிம்மதி எனக்கு போதும் பாபா, எனக்கு வேற எதுவுமே வேண்டாம், என்னை கொலை பண்ணுங்க, வாங்க பாபா என்னை கொலை பண்ணுங்க அப்படின்னு கதறி அழறார் புரந்தரே. ஆனா பாபா இப்போ அம்மாவா மாறி ஒரு சின்ன குழந்தை அழுதா எப்படி மனசு அப்படியே துடிச்சு போகுமோ பாபா மனசு துடிச்சு போயிடுத்தாங்க. உண்மையாகவே புரந்தரே அவங்க ஜெனரேஷன் இது சொல்ல சொல்ல கேட்க நம்மளுக்கு அப்படியே ஆனந்த கண்ணீர் வரும். இதை படிக்க படிக்க, இப்ப நான் சொல்லி இதை கேட்கறீங்க இல்லையா, நம்மள அறியாம கண்கள் அப்படியே கலங்கி போகும். காரணம் என்ன? பாபாவே கண் கலங்கி இப்ப புரந்தரே கிட்ட பேசுறாராம். புரந்தரே, நான் எவ்வளவோ திட்டிருக்கேன், ஆனா இன்னைக்கு சொல்றேன், இந்த பாபா புரந்தரையோட வார்த்தைய, புரந்தரே அப்படின்ற வார்த்தைய, புரந்தரே அப்படின்ற பேரை சொல்லாத நாட்கள் இல்ல, சொல்லாத நேரம் இல்ல. எனக்கு உன்னை அவ்வளவு பிடிக்கும் புரந்தரே, இந்த துவாரகாமாயிலிருந்து நான் சொல்றேன், என்னைக்கும் என்னோடைய நிழல்லேருந்து நீ வெளியில போகவே மாட்ட. உனக்கு ஒரு பெரிய பொக்கிஷம் தரப்போறேன், பெரிய பொக்கிஷம். அந்த பொக்கிஷம் எவ்வளவு அப்படின்னா 7 கடலுக்கு சமமாக பொக்கிஷம் நான் உனக்கு தரப்போறேன். இனிமே புரந்தரையான உனக்கு வாழ்க்கையில எந்த குறையும் வராது, எந்த கஷ்டமும் வராது அப்படின்னு சொன்னோன்னே புரந்தரை அழறார். பாபா, எனக்கு எந்த பொக்கிஷமும் வேண்டாம், எனக்கு காசு வேண்டாம், எனக்கு பணம் வேண்டாம், எனக்கு சொத்து வேண்டாம், சுகம் வேண்டாம், எனக்கு பாபா நீங்க போரும், எனக்கு வேற எதுவுமே வேண்டாம் பாபா, நீங்க தான் என்னோட பெரிய பொக்கிஷம். நான் எப்பயும் சொல்லுவேனே, இந்த மனிதனா என்னை பிறக்க வச்சது நீங்க, எனக்கு தெரியும் பாபா. ஆனா ஒன்னே ஒண்ணு, என்னுடைய கர்மாவை, சஞ்சித்த கர்மா, என்னுடைய கர்மா, நான் இத்தனையோ ஜென்மம் எடுத்திருப்பேன், அந்த ஜென்மத்திலெல்லாம் கெடுதல் பண்ணியிருக்கேன், ஏன் இந்த ஜென்மத்திலையும் நான் பாவம் பண்ணியிருக்கேன்னு எனக்கு தெரியும் பாபா அப்படின்னு புரந்தரே சொல்றார். புரந்தரே பண்ண, ஒரு மனிதன் பண்ண பாவம் என்னன்னு நம்ம வீட்டுல இருக்கிறவங்களுக்கு தெரியாதா இருக்கும், வெளியில இருக்கிறவங்களுக்கு தெரியாதா இருக்கும். ஆனா நம்மளை பார்த்துட்டு இருக்கிற பாபாக்கு நம்ம என்ன நினைக்கிறோம், என்ன செயல் பண்ண போறோம்ன்றது முழுக்க முழுக்க தெரியும் புரந்தரே. அதனால இந்த கர்ம வினைகளை தான் இந்த துவாரகா மாயில நீங்க எடுக்கிறீங்க பாபா, அதனால்தான் என்னை பார்க்கும் பொழுதெல்லாம் நீங்க திட்டுறீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா ஒரு சாதாரண மனிதன் தான், அப்போ ஒரு ஒரு முறையும் இந்த துவாரகா மாய்க்கு வரும்பொழுது பாபா என்னை திட்டுறார், பாபா என்னை திட்டுறார் அப்படின்னு பார்க்கும் பொழுது, அதை கேட்கும் பொழுது ஒரு மனிதனா என்னால தாங்க முடியல பாபா, தயவு செஞ்சு எனக்கு எதுவுமே வேண்டாம், நான் சொன்ன மாதிரி நான் செத்து போயிடுறேன் அப்படின்னு உடனே பாபா சொல்றார், இல்ல புரந்தரே, கூடிய சீக்கிரம் உனக்கு ஒரு பெரிய பொக்கிஷத்தை கொடுக்க போறேன். நான் சொன்ன மாதிரி இந்த பொக்கிஷம் 7 கடலுக்கு சமமான அளவுக்கு இருக்கும். நீ வேண்டாம் வேண்டாம்னு நீ சொன்னாலும் கண்டிப்பா நான் உனக்கு அது தருவேன். ஏன்னா அது அல்லாவோட கட்டளை, அந்த இறைவனுடைய கட்டளை, அதனால நிச்சயமாக உனக்கு நடக்கும் அப்படின்னு உடனே புரந்தரே சொல்றார், பாபா அதெல்லாம் நீங்க என்ன கொடுக்குறீங்களோ நான் வாங்கிக்கிறேன் பாபா, நீங்க என்ன எடுக்கிறீங்களோ நான் கொடுத்துடுறேன். ஆனா மறுபடியும் நான் ஆசைப்பட்டு கேட்கறது எல்லாம் பல பல பக்தர்கள் என்கிட்ட வந்து சொன்னது, இந்த பூக்கள் இறந்து போயிடுத்து, பூக்கள் செத்து போயிடுத்து, இந்த செடிக்கு உயிர் இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது என் மனசு தாங்க முடியல பாபா. ஏன்னா அந்த பூக்கள் எல்லாம் பூர்த்து பாபா மேல பூக்கள் பூத்து பாபாவுக்கு அதை சார்த்தி பாபாவை அழகு பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நொடியும் அந்த கனவு நான் கண்டுட்டேன். அதனால கண்டிப்பா அந்த செடிக்கு மறுபடியும் நீங்க தான் உயிர் கொடுக்கணும்.
இனிமே நீங்க சொன்னீங்கன்னா அந்த செடியை நீங்க வைக்கணும்னு நினைச்சா வச்சுக்கோங்க பாபா, எனக்கு நீங்க என்ன இருந்தாலும் நீங்க எனக்கு இப்பவே சொல்லணும் அப்படின்னு பாபா சொல்றார். புரந்தரே, நீ கவலையே படாத, நீ போய் பட்டேல் அப்படின்ற ஒருத்தர் இருக்கா, அவருடைய அந்த நிலத்துல வந்து ஒரு பெரிய ஆலமரம் இருக்கு, அந்த ஆலமரத்துக்கு கீழே அந்த மண் அந்த சாயில் எல்லாம் கொண்டு வந்து உன்னோட செடி எல்லாமே இந்த இடத்துல நட்டுவை, கவலையே படாத, கண்டிப்பாக அந்த செடிக்கு மீண்டும் உயிர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இங்க வா அப்படின்னு புரந்தரைய கூப்பிட்டு அவரோட நெத்தியில உதிய வச்சு விட்டுட்டு சொல்றார், இந்த உதிய நீ பத்திரமா வச்சுக்கோ, உனக்கு என்ன கஷ்டமா இருந்தாலும், ஏன் ஒரு செடி கூட பூக்கல அப்படின்னா இந்த உதிய போட்டுட்டா போதும், அந்த செடிக்கு உயிர் வரும். மனிதர்களுக்கு உடம்பு சரியில்லையா, அந்த உதிய வச்சுட்டா போதும், மறுபடியும் அந்த வாழ்க்கையில உயிர் பிச்சை அப்படின்னு சொல்லுவோம், அந்த மாதிரி உயிர் போற நிலைமையில அந்த உதிய வச்சா உயிர் மறுபடியும் கொடுப்பாராம் பாபா. அந்த மாதிரி உதியோட மகத்துவத்தை சொல்லி சொல்றார், நீ கவலையே படாத புரந்தரே, அந்த செடியை நீ வச்சுட்டு நாளைக்கு வா, நம்ம மித்ததெல்லாம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி புரந்தரேய சந்தோஷமா வழி அனுப்பிச்சுட்டார் பாபா. புரந்தரே நேரா ராதாகிருஷ்ணமாய் வீட்டுக்கு வந்து, ஆயி நீங்க சொன்ன மாதிரி பாபா சந்தோஷமா பேசினார், எவ்வளவு அழுதுண்டே போனேனோ இப்ப சிரிச்சுண்டே வரேன், காரணம் பாபா தான் பாருங்க, எனக்கு பாபா உதவி கூட வச்சு விட்டுருக்காரு, எனக்கு அவ்வளவு சந்தோஷம், நாளைக்கு காலம்புற போய் நான் கண்டிப்பா அந்த பட்டியலோட இடத்துல இருந்து வச்சு இருந்த சாயில் எடுத்துன்னு வந்து மண்ணெல்லாம் எடுத்துன்னு வந்து அந்த செடியை இங்க வச்சு பாபா கண்டிப்பா சொன்ன மாதிரி பூக்கள் பூர்த்து பாபா மேல அதை நான் அழகு பார்த்து நான் ரசிப்பேன் ஆயி அப்படின்னு சொன்னோடனே ஆயியும் சொல்றாங்க, கவலையே படாத புரந்தரே, எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொல்லி மறுநாள் புரந்தரேவும் பாபா சொன்ன மாதிரி அந்த பட்டியலோட இடத்துல இருந்து எல்லா அந்த மண்ணெல்லாம் எடுத்துன்னு வந்து வேலையெல்லாம் பண்ணிட்டு களைச்சு போய் துவாரகா மாயிக்கு போறார். பாபா நீங்க சொன்னதெல்லாம் நான் பண்ணிட்டேன் பாபா, கூடிய சீக்கிரத்துல இந்த பூக்கள் எல்லாம் பூக்க போறது அப்படின்னு சந்தோஷமா புரந்தரே பாபா கிட்ட சொல்ல போறார். அந்த இடத்துல பாபா ஒரு விஷயம் சொல்றார் புரந்தரே கிட்ட. ஆனா புரந்தரே அது காதுல கூட வாங்கல. மறுபடியும் அதற்காக பாபா கடுமையா புரந்தரே கிட்ட கோவப்பட்டார். இத்தனை கோவம் கோவம் கோவம்னு பாபா படுறாரே, இதற்கெல்லாம் காரணம் கடைசியில புரந்தரேக்கு ஒரு பெரிய பொக்கிஷம் கொடுக்கணும் அப்படின்றதற்காக. இன்னைக்கும் அந்த பொக்கிஷம் இருக்கு அப்படின்னா எவ்வளவு பெரிய விஷயம். அப்பேற்பட்ட புரந்தரே கிட்ட பாபா என்ன சொன்னார்? பாபா சொன்னதை கூட புரந்தரே காதுல வாங்கிக்காத அளவுக்கு அங்க என்ன சம்பவம் நடந்தது அப்படிங்கிறத நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.